சார், எப்படி மெர்சிடிஸ் பென்ஸ்ல இருந்து டெரைவ் பண்ணி இந்த ஏஎம்டி கியர் பாக்ஸை கொண்டு வந்தீங்க?
ஸோ பொதுவாக வந்து ஆஹ், இந்த மாதிரி ஒரு சிஸ்டம் வந்து கொண்டு வந்து இங்க இங்க இருக்கிற வண்டியில போடும்போது வந்து அந்த மாதிரி இன்டெகிரேட் பண்றது எங்களுக்கு ஒரு பெரிய கஷ்டமே கிடையாது. ஏன்னா எங்க வண்டி எல்லாமே வந்து குளோபலா ஒரு மாதிரி மாடுலர் ஆர்கிடெக்சர்ல இருக்கிறதுனால மெர்சிடிஸ் பென்ஸ்ல இருந்து ஒரு கியர் பாக்ஸ் எடுத்தா அதை வந்து நான் ஈஸியா வந்து இந்த வண்டியில போட்டுற முடியும். என்ன சேலஞ்ச் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியால மைனிங் வந்து நிறைய ஸ்டேட்ல நடக்குது. ஆந்திரால ஆரம்பிச்சு அஸ்ஸாம் வரைக்கும் ஒவ்வொரு ஸ்டேட்லயும் ஒவ்வொரு ஸ்டேட்லயும் வந்து கிரவுண்டோட கண்டி சில இடத்துல சாஃப்டா இருக்கும், சில இடத்துல ஹார்டா இருக்கும். அப்புறம் ஒரு மைனுக்கும் இன்னொரு மைனுக்கும் ரோடு எப்படி மெயின்டைன் பண்றாங்களோ அது மாறும். ஹைவே மாதிரி கிடையாது, எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்றதுக்கு. இந்த ஒவ்வொரு மைன்லயும் போய் அங்க வந்து சுச்சுவேஷன் எப்படி இருக்கு, ரோட்ஸ் எப்படி இருக்கு, எப்படி யூஸ் பண்றாங்க, அது எல்லாத்தையுமே ஸ்டடி பண்ணி அந்த இன்புட்டை எல்லாம் வச்சு கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மைன் வேற வேற ஊர்ல இருந்து அந்த டேட்டாலாம் எடுத்து அதை வச்சு கம்ப்யூட்டர்ல வந்து இந்த கியர் ஷிஃப்ட் பண்ற அந்த டியூனிங் பண்றது வந்து ஒரு பெரிய எஃபர்ட். அது வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு பத்து மாசம் ஆச்சு இந்த இந்த வேலை ஃபுல்லா செஞ்சு முடிக்கிறதுக்கு. ஸோ அது வந்து ஒரு டைம் கண்டிப்பா பண்ணி ஆகணும். ஏன்னா நம்ம ஊரோட மைன்ஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம வண்டி தரலன்னா அது சரிப்படாது. ஸோ அந்த சேலஞ்சை வந்து இங்க இருக்கிற என்ஜினியர்ஸ் எல்லாமே, நம்ம என்ஜினியர்ஸ், இங்க இந்த ஒரகடம்ல ஒர்க் பண்ற என்ஜினியர்ஸ் வந்து அவங்க போய் மைன்ஸ்ல தங்கி அங்க வந்து வண்டியில டிராவல் பண்ணி இந்த மாதிரி எல்லாம் ஸ்டடி பண்ணி அதை கொண்டு வந்து ஃபைன் டியூன் பண்ணி இந்த வண்டி வந்து லான்ச் பண்ணிருக்கோம்.